வணக்கம் தமிழா. இன்னைக்கு நம்ம ரஞ்சித்தை பத்தி பேச போறோம். எந்த ரஞ்சித்தா? ரெண்டு ரஞ்சித் இருக்காங்களா? தற்கூரி ரஞ்சித், தங்கலான் ரஞ்சித். மறந்துட்டு அதனால தான். இல்ல, தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு ரஞ்சித் இருக்காங்கல்ல, ஒன்னு தற்கூரி ரஞ்சித், இன்னொன்னு தங்கலான் ரஞ்சித். இந்த ரெண்டு ரஞ்சித்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ரெண்டு ரஞ்சித்தும் எடுத்த ரெண்டு படங்களை பத்தி தான் இன்னைக்கு முக்கியமா விமர்சனம் பண்ண போறோம். தற்கூரி ரஞ்சித், அதாவது தன் வீட்டு பெண்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றனோட ஓடி போயிடுவா, அயன் பண்ண சட்டை போட்டு வந்தா ஓட்டிட்டு போயிடுவா, ஓடி போயிடுவா, பைக் வச்சிருந்தா அவங்க கூட ஓடி போயிடுவான்னு சொல்லிட்டு தற்கூரி ரஞ்சித்னு சொல்லிட்டு ஒரு ரஞ்சித் படம் எடுக்கிறாரு. இன்னொரு ரஞ்சித் தங்கலான் ரஞ்சித், தன் இன பெண்கள் மேலாடை, அதாவது ஜாக்கெட் இல்லாம இன்னும் கூட கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த வலியும் வேதனையும் திரையில காட்டுற ரஞ்சித் வந்து ஒரு ரஞ்சித். இப்ப இந்த ரெண்டு ரஞ்சித்துக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு பத்தியா, அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தற்கூரி ரஞ்சித். இந்த தற்கூரி ரஞ்சித்தோடைய எண்ணம், அதனுடைய செயல் என்னன்னா, தன் வீட்டு பெண்களை தானே அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் எடுக்கிறாரு. இவெல்லாம் மனுஷன் தானா? நம்மளாம் 2024ல இருக்கோம், நாடு எங்கேயோ முன்னேறி போயிட்டு இருக்கு, எல்லா பெண் குழந்தைகளும் படிச்சு எல்லாமே தெளிவா இருக்காங்க. ஆனால் எங்கேயாவது போயிட்டு ஏதாவது பிசினஸ் பண்றது, படத்துல நடிக்கிறதெல்லாம் முடிச்சிட்டு கடைசியில என்னால வாழவே முடியாது, வக்கு இல்லாத நேரத்துல என்னுடைய சாதி தான் என்னை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சில தற்கூரிகள் வந்து ஒரு படம் எடுக்கிறது. நாடக காதலை பத்தி கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் எடுக்கிறது. இந்த நாடக காதலை பத்தி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐயா ராமதாஸ் அவர்கள் இதுக்கு முன்னால பேசினாரு. அதை வச்சு நாடக காதலை வச்சு ஆல்ரெடி 4-5 படம் வந்துடுச்சா சொல்றாங்க. என் வாழ்க்கையிலேயே நான் 2 மணி நேரம் வேஸ்ட் பண்ணேன்னா அது கவுண்டம்பாளையம் படத்துக்கு தான், சத்தியமா சொல்றேன். இந்த படத்தை ஏதாவது விமர்சனம் பண்றது கூட தகுதி இல்லாத ஒரு படம்னா கவுண்டம்பாளையம். தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாருமே மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க, இவங்க அயன் பண்ணிட்டு வந்து சட்டை அயன் பண்ண சட்டை போட்டுட்டு வந்து மேல் சாதி மக்களை வந்து பெண் இன மக்களை வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்றதாகவும் ஒரு படம் எடுக்கிறார் ரஞ்சித்து. மாட்டுக்கறி சாப்பிட்ற நாங்கெல்லாம் ரொம்ப திடமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன் இன இந்து மக்களையே கேவலமா சித்தரிச்சு ஒரு படம் எடுக்கிறான். ஏன்டா டேய், இப்ப இருக்க பெண்ணுங்களை இவ்வளோ ஒரு பலவீனமா நீ யோசிச்சு சிந்திச்சு ஒரு படம் எடுக்கிற, வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் உன்னோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா தெரியும். பிராமண வீட்டு பொண்ணை ஏமாத்தி அதுக்கு டைவர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீ எத்தனை கல்யாணம் பண்ண, என்ன நான் பண்ணேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். நீ மற்ற சாதி இளைஞர்களை பத்தி இவ்வளோ தவறுதலா படம் எடுக்கிற. உண்மையாலுமே சொல்றேன், இப்ப இருக்க பெண்கள்லாம் தெளிவா இருக்காங்க. இந்த அயன் பண்ண சட்டை, இந்த புல்லட்டு, அது மட்டும் இல்லாம இல்ல சோகா வந்து இந்த புள்ளிங்க மாரி இருந்தா உடனே எந்த பொண்ணும் மடிஞ்சிடாது. அப்படிலாம் பெண்களை தன் வீட்டுல, அப்போ உங்க வீட்டுல அயன் பண்ண சட்டை போற ஆண்களே இல்லையா?
இல்லை, நான் தெரியாம கேட்குறேன், தன் சொந்த வீட்டில் அயன் பண்ணி சட்டை போடுற ஆண்களே கிடையாதா? அடுத்தது, நீ மாட்டுக்கறி சாப்பிட்டா நம்மளுக்கெல்லாம் தெம்பு அதிகமாக இருக்கும், அவங்களோட ஓடுறன்னு ஒரு கேவலமான டயலாக் அதில் வந்து வச்சிருக்க. ஏண்டா மாட்டுக்கறி சாப்பிட்டா யாரா இதாகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் சொன்னது? எனக்கு உண்மையிலுமே இவன் இந்த ஆளு படம் தான் எடுக்கிறான், இவனுக்கெல்லாம் இன்னும் அறிவு இல்லை. சரிடா, நீ எல்லாத்தையும் நாடக கதை சொல்லிட்டு படம் எடுக்கல. நான் ஒன்று கேட்குறேன், சொந்த சாதியில எத்தனை பேர் இது வரைக்கும் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணியிருக்கீங்க? சரிடா, இப்போ நீ படம் எடுத்தல, உண்மையிலே உனக்கு மரியாதை கூட கொடுக்கூடாது. நீ படம் எடுத்த சொந்த சாதியில இது வரைக்கும் எப்படி சொந்த சாதியில நான் வரதட்சணை வாங்கலாம ஒரு ரூபா கூட காசு வாங்காம தன் இன பெண்கள் தன் சாதி பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கும். சரிடா, தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் ஏமாத்தி பெண்களை இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு நேர்மையாவே நீ ஓசிக்கான்னு சொல்லிட்டு விசிகா தலைவர் ஐயா திருமாவளவன் அவர்கள் தான் விமர்சனம் பண்றான்னு தமிழ்நாட்டிற்கு எல்லாம் தெரியும். பொள்ளாச்சியில 200 பெண்களுக்கு மேல பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அத்தனை வீடியோக்கள் எடுத்தவன் என்ன தாழ்த்தப்பட்ட சாதியா? டே, இங்க இருக்க எல்லா சாதியிலும் திருட இருக்கான், எல்லா சாதியிலும் பெண்களை ஏமாத்துறவன் இருக்கான், எல்லா சாதியிலுமே மொல்ல மாதிரித்தனம் முடிச்சவிக்கத்தனம் பண்றவன் இருக்கான். புரியுதா? இப்பெல்லாம் இருக்க தாழ்த்தப்பட்ட மக்கள் படிச்சுட்டு சாதி வேணான்னு சொல்லிட்டு படிச்சுட்டு பட்டத்தை வாங்கிட்டு அரசு அதிகாரியா போயிட்டு இருக்கான். இப்ப போய் அந்த இன்னும் அந்த மக்களை போயிட்டு நீ இன்னும் பொருளாதாரத்துல முன்னேறல, அது முன்னேறதுன்னு சொல்லிட்டு நீங்க தான் கீழே போயிட்டு இருக்கீங்க தவிர அந்த மக்கள் சாதி வேணாம், சலுகை வேணாம், இதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு அவன் முன்னேறி போயினே இருக்கான். நீ எதாவது பண்றதை பண்ணுடான்னு. ஆனா நீ கடைசி வரைக்கும் திரௌபதி, கவுண்டமலை இந்த மாதிரி படம் எடுத்து நாசமா போக போறீங்க. உண்மையுமே இன்னும் எத்தனை வாட்டி தானே அரைச்சமாவே அரைக்க போறீங்கன்னு எனக்கு உண்மையிலுமே தெரியல. கேவலமா இருக்குது உங்கெல்லாம் நினைச்சாவே. இந்த படத்து ஐயோ, இந்த மாதிரி படத்தெல்லாம் எடுத்ததை விட்டுட்டு அந்த பிள்ளைங்களுக்கான எஜுகேஷன், அந்த பிள்ளைங்களுக்கான கல்வி, அந்த மக்கள் எப்படி முன்னேறணும் அதை சொல்லி கொடுங்கடா. அதுதான்டா ஒரு படத்தின் மூலமாக கல்வியை கத்துக்கணும், ஒழுக்கத்தை கத்துக்கணும், இதை கற்றுக் கொடுங்கடா. மற்ற சாதி கீழ் இது பண்ணி அந்த மாதிரி எடுத்து அதில் என்னடா உங்களுக்கு கிடைக்க போகுது? நீங்க வேற படம் வேற எடுக்கிறீங்க. அடுத்தது தங்கலான் ரஞ்சித் படம். நான் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும் ஏதாவது எனக்கு ஒரு சாதியை முத்திரை குத்துறது, இவன் இந்த சாதிக்காரன் தான், அதனால இந்த சாதியா தான் இருப்பான் அப்படின்னு அடே அடே சொல்லிடுது. நீ எந்த சாதியா வேணா நடிச்சுட்டு போ, இதுக்கு மேல நான் எத்தனை அரசியல் தலைவர்களையும் எல்லாத்தையும் தான் விமர்சனம் பண்ணியிருக்கேன். ராமதாஸையும் விமர்சனம் பண்ணியிருக்கேன், திருமாவளவன் அவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணியிருக்கேன். உடனே தங்கலானுக்கு ஆதரவு பண்ணா இவர் இந்த சாதி தானே ஒரு சாதி முத்திரை கொடுத்துறது. தன் இனத்துக்கான வலியையும் வேதனையும் தெளிவாக அழகாக எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறார்.
ரஞ்சித் அவர்கள் படம் எடுக்கணும்னா தன்னுடைய வலியும் வேதனையும் அழகா எப்படி எடுத்து சொல்றாரு பாருங்க. கேரளாவில் வந்து இல்ல இன்னும் கூட சில அந்த ஆதிவாசி ஊர்களை வந்து மேலாடை அந்த செங்கேனியில நவதோனி நாவல்லின்னு சொல்லிட்டு ஒரு பெண் தன் முளைமார்பை அறுத்து அதுக்கு வரி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தன் முளைமார்பை அறுத்து கையில கொடுத்து இறந்தாங்க. நாகல்லின்னு நினைக்கிறேன், நாகல்லி, ஆமா. அவங்க அந்த மாதிரி கஷ்டப்படுற பெண்களுக்கு தங்கலான் படத்துல அந்த படமே இருக்கட்டையா, அந்த படம் எப்படி வேணா வேதனையை சொல்லட்டும், தன்னை உயர்த்தி எப்படி வேணா காட்டிக்கிட்டும். ஆனால் ஒரே ஒரு அந்த ஆளு விக்ரம் அவர்கள் உண்மையா சொன்னது, விக்ரம் அந்த ஜாக்கெட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே அந்த பெண்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து ஒரு சந்தோஷமா ஆடினாங்க பத்தியா. அதாவது வந்து ஒரு மனுஷன் இத்தனை வருஷமா பட்டினியா கிடைக்கிறான், அவன் முன்னால கொஞ்சோண்டு சோறு வச்சா அவன் எந்த அளவுக்கு பசியில சாப்பிடுவானோ அந்த மாதிரி அந்த மக்கள் அந்த ஜாக்கெட்டு கிடைச்ச உடனே சந்தோஷமா அப்படி பண்ணாங்க பாரு, அப்படியே கண்ணு கலங்கிடுச்சு. அப்படிலாம் தன் இன மக்களுக்காக தன் இன மக்களை எப்படியாவது முன்னேற்றணும், இந்த நாட்டில் இருக்க எல்லா இளைஞர்களும் ஒற்றுமையா இருக்கணும், பகுத்தறிவோடு சேர்ந்த கல்வியும் இந்த மக்கள் கத்துக்கணும், மக்கள் படிச்சு முன்னால வரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டயலாக்கையும் வச்சு தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய இத்தனை வருஷ உழைப்பை சியான் விக்ரம் அவர்கள் போட்டு இவ்வளோ ஒரு தத்ரூபமான படம் எடுத்திருக்காங்க. ஆனா இங்க வந்து இந்த படத்தை எதிர்க்கிறவெல்லாம் எவன் பார்த்தா சாதிய சிந்தனையோடு, எது தமிழர் சிந்தனை இல்ல, சாதிய சிந்தனையோடு எவெல்லாம் இந்த படத்தை பார்க்கறானோ அவனுக்கெல்லாம் இது சாதிய படமா தெரியும். ஆனா தமிழர்களை கொண்டு போயிட்டு கேஜிஎஃப்ல வச்சு கஷ்டப்படுத்தினாங்கன்னு எவெல்லாம் யோசித்த இந்த சிந்தனையோடு, அடிமனசு சிந்தனையோடு எவெல்லாம் பார்க்கறானோ இது சாதிய படமா தெரியாது, தமிழருடைய சிந்தனை படமா தெரியும், ஒரு மக்களின் வலியா தெரியும், வேதனையா தெரியும். ஒரு மக்களுக்கு இன்னும் ஜாக்கெட்டுக்கு இல்லை, அங்க கரண்ட் இல்லை, இன்னும் அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, அந்த வலியும் வேதனையும் எடுத்து சொன்ன ரஞ்சித் அவர்களுக்கும் சியான் விக்ரம் அவர்களுக்கும் சத்தியமா சொல்றேன் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தன் வலியும் வேதனையும் ஒரு மனுஷன் இப்படிதான் சொல்லுவான். இந்த மாதிரி படங்கள் எடுத்துக்கொண்டிருக்க இந்த நேரத்துல தான் சில பேர் நாடக காதல் பண்றாங்க, அது பண்றாங்க, சில மக்கள் ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு படம். நீங்க படம் எடுக்கணும்னா சியான் விக்ரம் கிட்டையும் பா ரஞ்சித்து கிட்டையும் கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு வாங்கி குடிங்க, அப்பயாவது உங்களுக்கு அறிவு வந்து திருந்துறீங்களான்னு பார்க்கும். இந்த விமர்சனம் பண்றவன் எவெல்லாம் பார்த்தா இந்த விமர்சனம் பண்ற பத்தியா தங்கலான் படத்துல தொங்கலான்னு சொல்றது, இந்த மாதிரி விமர்சனம் பண்றவன் யாருலாம் கேட்டா கேடுகட்ட ஜென்மங்கள். இப்படி சாதிய சிந்தனையோடு ஐயோ இவன் நல்லா படம் எடுத்துட்டானே என்ற வயித்தெரிச்சல், பொறாமை, பொச்சரிப்போடு எவெல்லாம் இந்த படத்தை பாருன்னா அவனுக்கெல்லாம் வயிறு எரியுது. சமூக சிந்தனையோடு இதை புரிஞ்சு இந்த படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு எளிமையா புரிஞ்சுக்க முடியாது. அவன் அடிபட்டிருக்கும், இல்ல வேதனை இருக்கும். தமிழ் தேசிய சிந்தனையோடு எவெல்லாம் பாக்குறானோ அவனுக்கெல்லாம் இந்த படம் ஒரு பாடம். சாதிய சிந்தனையோடு பார்த்தா இது ஐயோ இந்த சாதி இப்படி சொல்லிட்டாங்களே, இன்னும் நசுக்கப்பட்டோம், ஒதுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றீங்க பாத்தியா, அவனுங்கெல்லாம் இந்த படம் பார்த்தா இந்த வலியும் வேதனையும் புரியாது.
அதனால தங்கலான் உண்மையாலுமே the best movie. ரொம்ப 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 நல்ல தன் உணர்வுகளை சரியான முறையில் ரஞ்சித் அவர்கள் உண்மையாலுமே வெளிப்படுத்திருக்கார். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. தயவு செஞ்சு தங்கலான் படத்தை எல்லாம் தியேட்டர்ல போய் பாருங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.